அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் இருபத்தி ரெண்டு. இந்த காணொலியில் அதாவது மூசாவுக்கு தெளிவான ஒன்பது அற்புதங்களை சான்றுகளை வழங்கியுள்ளோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அதாவது ஒன்பது அற்புதங்கள் அந்த ஃபிரௌனுடைய சமு ஃபிரௌனுக்கும் பிறவனுடைய சமுதாயத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்ட மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒன்பது அற்புதங்களுடன் தெளிவான சான்றுகளோடு அனுப்பப்பட்டார்கள். வெறுங்கையோடு அனுப்பப்படலை அப்படிங்கிறத நாம் விளங்கிக் கொள்ளணும். இதை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அதாவது தெளிவான ஒன்பது சான்றுகளை மூசாவுக்கு வழங்கினோம். அவர்களிடம் அவர் வந்தபோது, யாரே ஃபிரௌனிடமும் அவங்களுடைய சமுதாயத்திடமும் அவர்களிடம் அவர் வந்தபோது நடந்ததை, அதாவது இஸ்ராயலின் மக்களிடம் கேட்பீராக, மூசாவே உம்மை சூனியம் செய்யப்பட்டவராகவே நான் கருதுகிறேன் என்று அப்போது நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஃபிரௌன் கூறினான். வானங்களுக்கும் பூமிக்கும் அதிபதி அதிபதியே இவற்றை சான்றுகளாக அருளியுள்ளான் என்பதை நீ அறிந்திருக்கிறாய். அதாவது ஃபிரௌன்ட்ட மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? வானங்களுக்கும் பூமிக்கும் அதிபதியே இவற்றை எனக்கு சான்றுகளாக, அத்தாட்சிகளாக, அற்புதங்களாக வழங்கி இருக்கிறான் என்பதை நீ அறிந்திருக்கிறாய். ஃபிரௌனே, நீ அழிக்கப்படுபவன் என்றே நான் கருதுகிறேன் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப தில்லா என்ன எடுத்து அடிக்கிறாங்க வார்த்தைகளை. அவர்களை அந்த பூமியை விட்டு வெளியேற்ற அவன் நினைத்தான். அவனையும் அவனுடன் இருந்த அனைவரையும் மூழ்கடித்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொடர்கிறான். இந்த பூமியில் வசியுங்கள், மறுமை பற்றிய வாக்கு நிறைவேறும் போது உங்களை ஒரு சேர கொண்டு வருவோம் என்று இதன் பின்னர் இஸ்ரேலின் மக்களிடம் கூறினோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதினேழாவது அத்தியாயத்தில் நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி நாலு வரை தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிறான். மேலும் மூசாவே அதை போடுவீராக என்று அவன் கூறினான். அதை அவர் போட்டபோது உடனே அது சீரும் பாம்பாக ஆனது. அஞ்சாமல் அதை பிடிப்பீராக, அதனுடைய முந்தைய நிலைக்கு அதை நாம் மாற்றுவோம் என்று அவன் கூறினான். உமது கையை உமது விலாபுரத்துடன் சேர்ப்பீராக, தீங்கற்ற வெண்மையாக அது வெளிப்படும். இது மற்றொரு சான்றாக வைத்துக்கொள். நமது மகத்தான சான்றுகளில் சிலவற்றை உமக்கு நாம் காட்டுகிறோம். நீர் பிறவனிடம் செல்வீராக, அவன் வரம்பு மீறிவிட்டான் என்று இறைவன் கூறினான். இது இருபதாவது அத்தியாயம் பத்தொன்பதுலேருந்து இருபத்தி நாலு வரை தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எதற்காக என்றால் பிறவனும் பிறவனுடைய சமுதாயமும் என்ன படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக இந்த சான்றுகளையோடு சான்றுகளோடு அல்லாஹ் அனுப்பி வைத்தான்.